Science Daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். இன்றைய அறிவியல் செய்தியில் உப்பு, உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. எனக்கு உப்பு பத்தலை, எனக்கு அதிகம் உப்பு போடாதீங்க, எனக்கு உப்பு கம்மியாகவே கொடுங்க, உப்பு இல்லாமலே கூட நான் சாப்பிடுவேன் என்றெல்லாம் பலர் சொல்வார்கள். உப்பு அதிகம் எடுத்துக்காதீங்க, பிபி ரைஸ் ஆகிடும் என்றெல்லாம் சொல்வார்கள். உப்பு உங்கள் உடலில் என்ன செய்யும்? ஒரு நாளைக்கு எவ்வளவு உப்பு எடுத்துக்கலாம்? அதை பற்றிய ஒரு அறிவியல் செய்தியை தான் இப்போது தெரிந்து கொள்ளப் போகிறோம். உப்பு நமது உணவை சுவையாக்குகிறது. அது மனித வாழ்க்கைக்கும் இன்றியமையாதது இல்லையா? அப்போ உடலில் உள்ள நீரின் அளவை பராமரிக்க உப்பில் இருக்கக்கூடிய சோடியம் மிகவும் அவசியமாகிறது. சத்துக்களை உடல் உறிஞ்சுவதற்கும் அது உதவுகிறது. பிபிசி உலக இதில் பார்த்திங்கன்னா மனித உடலில் உப்பின் முக்கிய பங்கு என்பது குறித்தும் எவ்வளவு உப்பு உடம்புக்கு உகந்தது என்றும் ஒரு ஆராய்ச்சி செய்ததாம். The food chain என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்ததாம். அதில் உப்பு வாழ்க்கைக்கு அவசியமானது என்று ஒரே வாக்கியத்தில் உப்பினுடைய முக்கியத்துவத்தையும் அத்தியாவசியத்தையும் சொல்கிறாங்க. அமெரிக்காவினுடைய ரட்கர்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய ஊட்டச்சத்து அறிவியல் துறையின் பேராசிரியராக இருக்கக்கூடிய பால் பிரெஸ்லின் என்பவர் சொல்கிறாராம், நமது நியூரான்கள் மூளை, தண்டுவடம், தசைகள் என மின் சமிஞ்சைகள் மூலம் செயல்படும் அனைத்து செல்களுக்கும் உப்பு அவசியமானது. தோல் மற்றும் எலும்புகளிலும் முக்கிய அங்கமாக உப்பு உள்ளது என்றாராம் அவர். நமது உடம்புல போதிய அளவு சோடியம் இல்லை என்றால் நாம் இறந்து விடுவோம் என்று எச்சரிக்கிறார். அப்போ உடலில் சோடியம் குறைந்தால் குழப்பம், எரிச்சல் ஏற்படும், தசைகளினுடைய உணர்திறன் குறையும், வாந்தி, வலிப்பு, கோமா போன்றவை ஏற்படும். தினமும் 2 கிராம் சோடியம் கொண்ட 5 கிராம் உப்பை தினமும் எடுத்துக்கொள்ள உலக சுகாதார நிறுவனம் நமக்கு பரிந்துரைக்கிறது. அப்போ WHO இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவிலான உப்பு. ஆனால் உலகளவில் சராசரியாக ஒரு நாளைக்கு 11 கிராம் உப்பு எடுத்துக்கொள்ளப்படுவதாக ஆய்வுகள் சொல்லப்படுகிறது. இதனால் இருதய நோய்கள், வயிற்று புற்றுநோய், உடல் பருமன், எலும்பு தேய்மானம், சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அதிகளவிலான உப்பு எடுத்துக்கொண்டதால் ஒவ்வொரு ஆண்டும் 18.9 லட்சம் பேர் உயிரிழப்பதாக உலக சுகாதார நிறுவனம் நமக்கு சொல்லுது. அப்போ உப்பை அதிகமாக உட்கொள்பவர்கள் யார் அப்படின்னா, நிறைய நாடுகளில் பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் ஒளிந்திருக்கக்கூடிய உப்பின் அளவு தான் இதற்கு முக்கியமான காரணம். அதிகமான உப்பு உட்கொள்வதற்கு இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் இருக்கக்கூடிய உப்புகள் தான். ஆனால் சில நேரங்களில் வரலாற்று காரணங்களும் இருக்கலாம். கசகஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நாளைக்கு 17 கிராம் உப்பு எடுத்துக்கொள்கின்றனர். இது பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட 3 மடங்கு அதிகமாக உள்ளது என்று சொல்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன என்று அங்கு அந்த நாட்டில் வாழக்கூடியவர்களை கேட்டால், இதற்கு காரணம் எங்கள் பாரம்பரியம். பல நூற்றாண்டுகளாக நாங்கள் நிறைய இறைச்சியை சுமந்து கொண்டு மேய்ச்சல் நிலங்களில் அலைந்து கொண்டிருந்தோம். அந்த இறைச்சியை பதப்படுத்த உப்பு தேவைப்பட்டது. குளிர்காலத்துக்காக உணவை சேகரித்து வைப்பார்கள். அப்போ ஒரு முழு மாடு, ஆடு அல்லது பாதி குதிரையை கூட பதப்படுத்த வேண்டியிருக்குமா. 8 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த கசகஸ்தானில் இது மாதிரியான ஒரு பழக்க வழக்கம் இருந்திருக்கிறது. அப்போ புதிய உணவை உப்பிடாமல் அடுத்த நாள் பயன்படுத்தும் போது அருவருப்பாக இருந்தது. அப்படியும் உணவை சாப்பிட்டோம். அப்போ அது என்ன உணவென்று கூட எங்களுக்கு தெரியாத அளவுக்கு இருந்தது. அதனால் நாங்கள் உப்பை சேர்த்து கொண்டோம். அப்போ உப்பு உள்ளே நுழைந்தால் உடல் என்ன செய்யும் நம்ம உடம்பு அப்படின்னா, நமது எண்ணங்கள் மற்றும் உணர்திறன்களுக்கு அடிப்படையான மின் சமிஞ்சைகளை உப்பு உடலில் செலுத்துகிறது. அதனால் நமது உடலும் மனமும் ஆற்றல் பெறுகிறது. நாம் உப்பை உட்கொள்ளும் போது நாக்கில் உள்ள சுவை அணுக்கள் மற்றும் தொண்டையில் உள்ள தசைகளால் அவை நாம் அந்த சுவையை உணர்கிறோம். உப்பு நம்மளுடைய உடல் மற்றும் மனதை மின்னாற்றல் பெற செய்கிறது என்று சொல்கிறார் பேராசிரியர் பிரெஸ்லின். உப்பில் உள்ள சோடியம் அயனிகள் எச்சிலில் கரைந்து விடக்கூடியது. பிறகு இவை சுவை அணுக்களில் நுழைந்து செல்களை இயக்கத் தொடங்குகிறது. அப்போ ஒரு மின் பொறியை உண்டாக்கும் என்றும் அவர் விளக்குகிறாராம். அப்போ எவ்வளவு உப்பு தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உலகம் முழுவதும் 100 கோடிக்கும் மேலான மக்கள் உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உப்பின் அளவை குறைத்து கொண்டால் இதனை தடுக்கவும் சிகிச்சை அளிக்கவும் முடியும். அதிக அளவிலான உப்பு உட்கொள்ளும் போது உங்கள் உடல் முதலில் செய்வது அந்த உப்பை கரைப்பது. உங்கள் உடல் நீரை தக்க வைத்துக் கொள்ளும். எனவே கூடுதலான திரவத்தை கையாளும் போது உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் என்றும் அவர் கூறுகிறார். அப்போ இது இந்த உப்பினுடைய தன்மை அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் இரத்த நாளங்கள் பலவீனமாக இருந்தால், உதாரணமாக மூளையில் அவை வெடித்து அதனால் பக்கவாதம் ஏற்படக்கூடும். பிரிட்டனில் ஒரு நாளில் சராசரியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உப்பின் அளவு 8 கிராமாக குறைந்துள்ளது. எனினும் இது பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட இப்போதும் அதிகமாகும். உப்பின் அளவை குறைக்க உணவு தயாரிப்பாளர்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் காரணமாகவே தினசரி உப்பு உட்கொள்ளும் அளவு இப்போது குறைந்துள்ளது. ஒவ்வொரு நாட்டிலும் உட்கொள்ள பரிந்துரைக்கப்படும் உப்பின் அளவு மாறுபட்டு கொண்டே இருக்கும். சிறுநீர் பரிசோதனையில் உங்கள் உடலில் உப்பு அதிகமாக உள்ளதா குறைவாக உள்ளதா என்பது நாம் அறிந்து கொள்ளலாம். எவ்வளவு நீங்கள் உப்பு எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று கணித்து கொள்ள உங்கள் உணவு உட்கொள்ளுதலை தொடர்ந்து பதிவு செய்து வரணும். அல்லது உணவுப் பொருள்களின் லேபிள்களை பார்த்து அதில் உள்ள சோடியம் அளவை கணக்கிடும் செயலியை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டுமே துல்லியமான முறைகள் அல்ல. எனினும் உப்பின் அளவை ஓரளவு நாம் என்ன பண்ணலாம், எவ்வளவு உப்பை நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்பதை கணித்து கொள்ள உதவும் என்று சொல்கிறார்கள். அப்போ நாம் எப்படி தான் இந்த உப்பை குறைத்து கொள்ள வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்யணும், அதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னா அது மிகவும் உப்பினுடைய அளவு அதிகமாக இருந்தால் கூட நம்ம குறைச்சிக்கணுன்றது ஒரு எளிதான ஒரு காரியம் அல்ல. அப்போ நாம் என்னதான் செய்கிறது அப்படின்னா, ரொட்டி, பாஸ்தா அல்லது வேறு ஏதாவது உப்பு குறைவான உணவை உட்கொள்ளுமாறு சிலர் வலியுறுத்துகிறார்கள். நீங்கள் உணவு சமைக்கும் போதே உப்புக்கு பதிலாக மருத்துவ குணமுள்ள இலைகள் அல்லது மசாலா பொருட்களை சேர்த்து கொள்ளுங்கள் என்கிறாராம். இவ்வாறு அப்போ இது மாதிரியான ஒரு சில முறைகளை நாம் அதுவும் இல்லாமல் வயதான பெற்றோர்கள் எல்லாம் உப்பில்லாமல் சாப்பிடுவதில் நாம் பெரும்பாலும் ஆர்வம் காட்டுவதில்லை. அதனால் இது ஒரு மிக ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் உணவு சமைக்கும்போது இது போன்ற மருத்துவ குணமுள்ள இலைகள் மற்றும் மசாலா பொருட்களை சேர்த்து நாம் முடிந்த அளவு இந்த உப்பை குறைத்து கொண்டு நாம் நோயற்ற வாழ்வை வாழ்வோம். மற்றும் ஒரு அறிவியல் செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சரவணன் அருணாச்சலம். நன்றி.